Mann Pesum Sarithiram.
Sethupathi மன்னர்களின் வம்சாவழியினர் வாழ்ந்து வரும் மாளிகை.
இந்த கண்ணாடி வந்து பெல்ஜியம் கிளாஸு. இன்னும் எங்கள் ரூமில் கூட பெரிய பாரம்பரியமான ஒரு பெரிய கண்ணாடி இருக்குது, ஆள் உயர கண்ணாடி. இதெல்லாம் வந்து நம்ம பாரம்பரியமான பழைய விஷயங்கள். இந்த டைல்ஸ் கூட இத்தாலியன் டைல்ஸ் தான்.
விவேகானந்தரை அமெரிக்காவிற்கு அனுப்பி வைத்த baskara sethupathi. ஓவியங்கள் தீட்டப்பட்ட சேதுபதி மன்னர்களின் கல்லறைகள்.
ரகுநாத கிழவன் சேதுபதி இறந்தவுடன் அவரை சமாதி செய்த மாலையீடு இதுதான். அந்த ரகுநாத கிழவன் சேதுபதி 1710 மறைந்த பிறகு அவருடைய 46 மனைவியர்களும் கிழவன் சேதுபதியிடம் இறந்தவுடன் தீப்பாய்ந்தார்கள்.
ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்கள் பற்றிய ஆச்சரிய குறிப்புகள்.
வஉசி இந்த கப்பல் இதை அமைச்சாங்க. அந்த டைமில் நிதி உதவியும் நம்ம பாண்டித்துரை தேவர் பண்ணியிருக்காரு. இது வந்து வெளியே வரலை. இது வந்துலாம் இன்னும் தெரிய ஆரம்பிக்கணும். அவரோட சிறப்பு அம்சம் இன்னும் மற்ற மன்னர்களோட அவங்க பண்ண போர்கள் இதெல்லாம் இன்னும் வெளியே தெரியணும்.
Mann Pesum Sarithiram.
ராமநாதபுரத்தை ஆட்சி புரிந்த சேதுபதி மன்னர் பரம்பரை பற்றி நமக்கு பல்வேறு தகவல்கள் கிடைக்கின்றன. ராமநாதபுரத்தில் தற்போது காண கிடைக்கும் அரண்மனை உள்ளிட்ட பகுதிகள் பற்றி நாம் ஏற்கனவே விரிவாக பேசியிருக்கிறோம். இதன் தொடர்ச்சியாக அரண்மனையின் ஒரு பகுதியில் மன்னர் வம்சாவளியைச் சேர்ந்த குடும்பத்தினர் வசித்து வரும் இடத்திற்கு சென்றோம். அரண்மனையின் பிரம்மாண்டமும் கலை நயமும் இன்றைக்கும் இங்கே பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. மன்னர் பரம்பரையைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கும் ராஜா என்றே அழைக்கப்படுகிறார்கள். குமரன் சேதுபதி என்பவர் அரச பரம்பரையைச் சேர்ந்த ராஜாவாக அழைக்கப்பட்டு வந்த நிலையில் 2 ஆண்டுகளுக்கு முன் திடீரென அவர் உயிரிழந்ததைத் தொடர்ந்து அவரது மகன் நாகேந்திர சேதுபதி என்பவர் தற்போது இளைய ராஜாவாக பொறுப்பு வகித்து வருகிறார். குமரன் சேதுபதி அவர்களின் மனைவி திருமதி லக்குமி குமரன் சேதுபதி அவர்களை அரண்மனையில் சந்தித்தோம்.
தன்னை பற்றியும் ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் பரம்பரை பற்றியும் பல தகவல்களை கூறினார்.
நான் வந்து சென்னையில் பிறந்து வந்தவங்க. எங்கள் அப்பா KR Natarajan, Dindigul எம்பியாக இருந்தாங்க, சீனியர் கவுன்சில் அட்வொகேட்டு. அப்போது வந்து அப்பா இறந்துட்டாங்க. எனக்கு 2 அண்ணன், அக்கா. நிறையா ஹிஸ்ட்ரி சொல்லியிருக்காங்க நம்ம ராம்நாடோட சரித்திரம். ஸோ நம்ம இன்னைக்கு கல்யாணம் பண்ணுற இடம் எப்படின்னா, நம்ம தமிழ்நாடு இல்லை, நம்ம இந்திய தேசத்துக்கு இல்லை, உலகத்துக்கே பேர் சொல்லக்கூடிய ஒரு பெரிய பாரம்பரியமான ஒரு ஃபேமிலி. அதில் என்ன முக்கியம்னா, அவங்க வந்து ஆன்மீகத்துக்கும் சரி, தமிழ் மொழிக்கும் சரி, நம்மளுடைய விடுதலை போராட்ட இதுக்கும் சரி, மூணுக்குமே ரொம்ப பேர் பெற்றவங்க. தன்னை அடையாளப்படுத்திக்க விரும்பலை. இங்கே ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டது, மொழிக்கு அப்பாற்பட்டு. என்ன காரணம்னா, அவங்க ராஜான்னும் போது பொதுவாயிடுறாங்க. அவங்க வந்து எல்லாருக்கும் சமம். இது ஒரு கோயில் மாதிரி.
அரண்மனையின் முதல் தளத்தில் இருக்கும் பொருட்கள் மற்றும் உருவப்படங்கள் பற்றி திருமதி லக்குமி குமரன் சேதுபதி அவர்கள் ஒவ்வொன்றாக விவரித்தபடியே வந்தார்.
இந்த கண்ணாடி வந்து பெல்ஜியம் கிளாஸு. இன்னும் எங்கள் ரூமில் கூட பெரிய பாரம்பரியமான ஒரு பெரிய கண்ணாடி இருக்குது, ஆள் உயர கண்ணாடி. இதெல்லாம் வந்து நம்ம பாரம்பரியமான பழைய விஷயங்கள். இந்த டைல்ஸ் கூட இத்தாலியன் டைல்ஸ் தான். நாங்கள் ஒன்றும் மெயின்டைன் தான் பண்ணுறோம். இது ஒரு 300 வருஷம் ஆகுது இந்த ஹாலில். முத்துராமலிங்க சேதுபதி காலத்தில் பண்ணியிருக்காங்க. இந்த அந்த காலத்து இந்த மியூசிக்கு இது பண்ணுறது, இந்த அந்த காலத்து இந்த தட்டு. இவங்க என்னுடைய பெரிய மாமனார் இப்போது இருக்காங்களே, ராணி பிரம்மகிருஷ்ண ராஜராஜேஸ்வரி, ராஜாவுடைய பெரியப்பா ராஜா ராமநாத சேதுபதி. இவங்க என்னோட மாமனார், டாக்டராக இருந்தாங்க. அவங்க வந்து ராஜா நாகேந்திர சேதுபதி. அவங்க வந்து 28 வயசில் ஹார்ட் அட்டாக்கில் இருந்தாங்க. ரொம்ப ராஜா குமரன் சேதுபதி என்னோடய கணவருக்கு 2.5 வயசாக இருக்கும்போது அவங்க இறந்துட்டாங்க. ஸோ அவங்க என்ன நினச்சாங்கன்னா, இந்த அரண்மனை இது எல்லாத்தையுமே ஹாஸ்பிட்டல் ஆக்கி ஃப்ரீயாக பண்ணணும். ராஜாக்கள்லேயே ஒரு டாக்டராக இருந்தவர் அவர் தான். நடுவில் இருக்கிற என் மாமனாரும் மாமியாரும் தான். அவங்க கல்யாண ஃபோட்டோ அது. இங்கே நிறைய இந்த முத்துராமலிங்க சேதுபதி வரும். அந்த முத்துராமலிங்க சேதுபதி சொன்னவங்கெல்லாம் நம்ம அச்சீவர்ஸ். அதனால தான் என் சன்னுக்கும் முத்துராமலிங்க சேதுபதினு பேர் வச்சுருக்கேன். ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி பற்றி நான் அவங்களுக்கு சொல்லலை. அவங்க ராணி வேலு நாச்சியார் இந்த வீட்டில் பிறந்தவங்க. கல்யாணம் பண்ணி தான் சிவகங்கைக்கு அனுப்புனது. அவங்களுடைய கசின் தான் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி, அத்தை பையன்தான். அவங்க வேலுநாச்சியாரை பார்த்து வளர்ந்தவங்க. ஆனால் அவங்க ரொம்ப அற்புதமாக 14 வயசுலேயே எதுக்க ஆரம்பித்தார். அவரை கவர் பண்ணி கொண்டு போய் இதில் வச்சுருந்தாங்க, ஜெயிலில். ஒன்றும் இல்லை, சாரி கேட்க சொன்னாங்க. அப்புறம் அவர் வெளியில் விட்டுட்டாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணார், ஆர்ம்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணார். பீரங்கிலாம் சொந்த பீரங்கி, இந்த பிரிட்டிஷ்க்கு அகெயின்ஸ்டாக பொருள் எல்லாம் செஞ்சாங்க. இப்போ இருக்கிற ராமேஸ்வரம் மூன்றாம் பிரசித்தி பெற்ற உலக புகழ் பெற்ற மூன்றாம் பிரகாரம் கின்னஸ் புக் ரெக்கார்டில் இருக்குது. அது வந்து பண்ணது ராஜா ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி. பேரே ரிபல். செஞ்சாட் கோட்டையில் கீழே இருக்குது. அரசு மரியாதை வருஷம் வருஷம் சிறப்பாக பண்ணுறாங்க. எங்களுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய உந்துதல்.
24 வருஷம் இந்த கூன் சிறைன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா இவ்வளோ தான் இருக்கும் ஹைட்டு. அதில் வந்து அவங்க பாதி நாட்களை கழித்து கடைசியாக அங்கேயே வீர மரணம் அடைஞ்சிடுறாங்க. இது எத்தனை அரசர்கள் இந்த மாதிரி ஒரு இதை பண்ணுவாங்கன்னு தெரியலை. அவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டித்தர மாதிரி ஒரு அரசுக்கு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன்.
சேதுபதி மன்னர் பட்டியலில் பல முக்கிய மன்னர்கள் பேசப்படுகிறார்கள். அவர்களில் கிழவன் சேதுபதி என்பவரும் ஒருவர். இவர் காலத்தில்தான் ராமநாதபுரம் அரண்மனை அழகுற கட்டப்பட்டிருக்கிறது. ஸ்ரீமான் ஹிரண்யகிருப ராஜமுத்து ராஜ ரகுநாத ராஜ ரகுநாத தேவகிழவன் சேதுபதி என்பதாக இவரது முழு பெயர் சொல்லப்படுகிறது. கிபி 1673 முதல் 1708 வரை கிழவன் சேதுபதி ஆட்சி புரிந்ததாக குறிப்பிடப்படுகிறது.
கிழவன் சேதுபதி வந்து எந்த வகையில் ஒரு பெரிய சேதுபதினா 36 ஆண்டுகள் வந்து அவர் ராமநாதபுரத்துக்கு சேதுபதியாக இருக்கிறார். அவர் காலத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் அவர் பெற்றார். என்னென்னா முதல்ல வந்து ஆட்சிக்கு வந்தோடனே எல்லைகளை பூரா ரொம்ப பாதுகாப்பாக அமைக்கிறார். மதுரையிலிருந்து வர தாக்குதலை கம்ப்ளீட்டாக நிறுத்திடுறாரு. தஞ்சாவூர்லேருந்து சரபோஜி மன்னர்களும் கிட்ட வராமல் பண்ணிடுறாரு. அப்புறம் வந்துட்டு வாலாந்தர இலங்கைக்கு அந்த டச்சுக்காரர்கள் வந்து வாலாந்தரைவில் ஒரு சர்ச் ஒன்று கட்டிட்டு அது ஒரு சின்ன கோட்டையாக மாற்றி ராமநாதபுரத்தை கைப்பற்றுறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுறாங்க. அது தெரிஞ்சவொடனே இவர் போய் அந்த அவங்களையெல்லாம் தாக்கி துரத்தி விட்டுட்டு அந்த சர்ச்சையும் இடிச்சிட்டார். இது வந்து டச்சுக்காரர்களோட நடந்த யுத்தம். அது பிறகு வந்து போர்ச்சுகீசியர்கள் வந்து அவங்க தந்திரமாக வந்து ஆட்சியை பிடிக்கலான்னு பார்க்குறாங்க. அப்போ வந்து டி பிரிட்டோ பாதிரியார் அவர் வந்து தீவிரமான மத பிரச்சாரத்தில் இறங்கி சேதுபதிகள் குடும்பத்தில் உள்ளவங்களையே மதம் மாற்ற அளவுக்கு வந்துடுறாரு. அப்போ அதனால் இவர் எச்சரிக்கை கொடுத்து நீங்கள் உங்கள் ஊருக்கு போயிருங்க, இங்கே இருக்க வேண்டாம்னு டிபிரிட்டோட்ட சொல்கிறாரு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா ஊருக்கு போகிற மாதிரி போயிட்டு கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். அப்போது சேதுபதிக்கு கோவம் வந்து அவருக்கு தண்டனை கொடுத்து அவரை இது பண்ணிடுறாங்க. ஓரியூர்லேருந்து அவரை மரண தண்டனை கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி நடக்குது. அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா சோழ ராஜா, தஞ்சாவூர் ராஜா வந்து படையெடுத்து வர்றாரு. அந்த ஒரு படையை ஒரு பொருளை தடுத்துடுறாரு, ஜெயிச்சிடுறாரு. அது பிறகு மதுரை சொக்கநாத நாயக்கர் வர்றாரு, அவரையும் ஜெயிச்சிடுறாரு. அப்புறம் வந்து ராணி மங்கம்மாளும் மதுரை தஞ்சாவூர் ராஜாவும் சேர்ந்து ஒரு படை திரட்டி வராங்க. அவங்க ரெண்டு பேரையும் இவர் சேர்த்த மொத்தமாக வர படைகளையும் கூட்டுப்படையும் இவர் தோற்கடிக்கிறார். அந்த மாதிரி தோற்கடிக்கும் போது இவருக்கு வயது வந்து 82 வயசு.
இந்த நிலையில்தான் விவேகானந்தரை அமெரிக்காவிற்கு அனுப்பி வைத்த baskara sethupathi உள்ளிட்டவர்கள் பற்றிய தகவல்களும் ஆச்சரியப்படுத்துகின்றன. ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்களை பற்றி பேசும்போது baskara sethupathi என்பவரை முக்கியமாக குறிப்பிடுகிறார்கள். ராமநாதபுரத்தின் ராணி பர்வதவர்த்தினி நாச்சியார் என்பவர் தனது வாரிசாக முத்துராமலிங்க சேதுபதி என்பவரை ஏற்ற நிலையில் 1841 முதல் 1873 வரை முத்துராமலிங்க சேதுபதி ராமநாதபுர மன்னராக பதவி வகிக்கிறார்.
இவங்க வந்து baskara sethupathi தாத்தாவுடைய அப்பா முத்து விஜய ரகுநாத முத்துராமலிங்க சேதுபதி. அவங்க வந்து ராஜாவாக இருந்தாங்க. நிறைய இப்போ இந்த மடையெல்லாம் பார்க்குறீங்களா, ஆர்எஸ் மடை, நாரை பறக்க முடியாத 48 மடை பண்ணவங்க அவங்க தான். இந்த டேம், இங்கே இருக்கிற மக்களுக்கு உண்டான நீர்நிலைகள் எல்லாம் சமப்படுத்தி இந்த வைகை ஆறு வந்து வெளியில் கடலுக்கு போகாமல் மக்கள் நீர்ப்பாசனத்துக்கு விவசாயத்துக்கெல்லாம் சரி பண்ணி அதை நெறிப்படுத்தி கொடுத்தவங்க அவங்க தான்.
முத்துராமலிங்க சேதுபதி இறந்தபோது அவரது மூத்த மகன் பாஸ்கர சேதுபதிக்கு 5 வயது. இதனால் ஆங்கிலேயரின் நிர்வாகத்தின் கீழ் ராமநாதபுரம் வருகிறது. baskara sethupathi மற்றும் அவரது சகோதரரின் கல்வி உள்ளிட்ட தேவைகளை ஆங்கிலேய அரசே பார்த்துக் கொள்கிறது. படிப்பை முடித்த baskara sethupathi ராமநாதபுரத்தின் ஜமீன் அல்லது மன்னராக 1888 முதல் 1903 வரை பதவி வகிக்கிறார். இவரது காலத்தில் பல்வேறு ஆன்மீக மற்றும் சமூக பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. எல்லாவற்றிற்கும் மேலாக 14/9/1893 அன்று அமெரிக்காவின் சிகாகோ நகரில் நடைபெற்ற அனைத்து உலக சமய பேரவைக்கு சுவாமி விவேகானந்தரை தனது சொந்த செலவில் அனுப்பி வைத்து நாட்டின் பெருமையினை உலகு அறியச் செய்தவர் இந்த பாஸ்கர சேதுபதிதான் என்பது இந்திய அளவில் இன்றைக்கும் பேசப்படுகிறது.
இவரது உருவம் பதித்த அஞ்சல் தலையை வெளியிட்டு இந்திய அரசு கௌரவப்படுத்தி இருக்கிறது.
அப்படி தங்க வச்ச இடம் தான் இந்த ராமலிங்க விலாசம் என்று நாம் இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் விவேகானந்தரை தங்க வச்சார். விவேகானந்தர் 3-4 தினங்கள் தங்கியிருந்து தினசரி சூரிய உதயம் செல்வதற்கு கூட யானை மேல் அம்பாரியாக சென்று காலையில் அந்த சூரிய நமஸ்காரத்தை பார்த்துவிட்டு இங்கே வந்து தங்கியிருக்கிறார். மன்னர் அவரிடம் நீண்ட காலம் அளவலாவி பேசி, மன்னர் baskara sethupathi அவரும் பேசி, சிகாகோ நகரிலே உலக ஆன்மீக மாநாடு நடக்கிறது, அந்த மாநாட்டில் நீங்கள் கலந்து கொள்ள ஆர்வம் இருந்தால் தாராளமாக நான் ஏற்பாடு பண்ணுகிறேன், எனக்கு வந்த தாக்கீது வந்திருந்தது, தாங்கள் விரும்பினீர்கள்னால் நான் பயண ஏற்பாடுகளை செய்கின்றேன் என்று மன்னர் சொல்ல, பிற்காலத்தில் சுவாமி விவேகானந்தர் அலசிங்கரை சந்தித்த பிறகு நான் சிகாகோ செல்ல ஆர்வப்படுகிறேன், ஏனென்றால் பயண ஏற்பாடுகளை என்று செய்யுங்கள் என்று சொல்ல, பென்னின்சுலர் என்ற கப்பலிலே மும்பையிலிருந்து அவரை அனுப்பி வைக்கிறார்.
பாஸ்கர சேதுபதியின் காலகட்டத்தைச் சேர்ந்தவராக பாண்டித்துரை தேவர் என்பவர் அறியப்படுகிறார். ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்களின் பரம்பரையைச் சேர்ந்தவராகவும் பாலவநத்தம் ஜமீன்தாராகவும் அறிய கிடைக்கும் பாண்டித்துரை சேதுபதி தமிழ் மொழிக்கு அளப்பரிய பல சேவைகளை புரிந்திருக்கிறார். மதுரையில் 4ஆம் தமிழ்ச் சங்கத்தை இவர்தான் நிறுவினார் என்றும் கப்பலோட்டிய தமிழன் வஉசி கப்பல் வாங்குவதற்கு இவர் நிதி உதவி செய்தார் என்றும் குறிப்பிடுகிறார்கள்.
பாண்டித்துரை தேவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் தான் நம்ம தமிழ்ச்சங்கத்தை நிறுவனம்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ வஉசி துறைமுகம் இந்த கப்பல் இதை அமைச்சாங்க, ஷிப்பிங் கம்பெனி. அந்த டைமில் நிதி உதவியும் நம்ம பாண்டித்துரை தேவர் பண்ணியிருக்காரு. இது வந்து வெளியே வரலை. இது வந்துலாம் இன்னும் தெரிய ஆரம்பிக்கணும் அவரோட சிறப்பு அம்சம்.
இந்த நிலையில்தான் ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் கடைசி ஜமீன்தார் பற்றியும் சேதுபதி மன்னர்களின் கல்லறைகள் பற்றியும் பல தகவல்கள் கிடைத்தன. ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் பரம்பரையின் கடைசி ஜமீன்தாராக அறிய கிடைப்பவர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதி. 1944 ஜமீன் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட சண்முக ராஜேஸ்வர நாகநாத சேதுபதியின் ஆட்சிக் காலம் ஜமீன் ஒழிப்புச் சட்டம் அமலுக்கு கொண்டு வந்த 1948ஆம் ஆண்டுடன் முடிவடைந்தது. அதன் பிறகு அரசியலில் ஈடுபட்ட சண்முக ராஜேஸ்வர சேதுபதி 1952, 1957, 1962 ஆகிய காலகட்டங்களில் ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் என்பதும் தமிழக அமைச்சராக பதவி வகித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கிளாஸ் க்ரௌன்ஸ் கிங் சொன்னேன். இந்தியாவில் 2 அப்போ ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஸோ அது ஒன்று. அவர் வந்து மிகப்பெரிய டென்னிஸ் பிளேயர். அதுக்காண்டி இப்போ இருக்கிற ஆர்டிஓ ஆஃபீஸ் எல்லாம் அந்த அவருடைய இடத்த வந்து இப்போ ஆர்டிஓ ஆஃபீஸ் கொடுத்துருக்காங்க, கிரவுண்ட் ஆக்கியிருக்காங்க. இப்போ கூட ராஜா ஸ்கூல் கிரவுண்டு நல்லபடியாக போயிட்டுருக்க, மக்கள் பயன்பாட்டுக்குள்ள இருக்கு.
இந்நிலையில்தான் ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்கள் அடக்கமாக இருக்கக்கூடிய இடத்தையும் பார்க்க முடிந்தது. இந்த அடக்கத்தலம் சிதிலமடைந்த நிலையில் முறையாக பராமரிக்கப்படாத தோற்றத்தில் தென்பட்டது. இங்கே மிக உயரமாக இருப்பது கிழவன் சேதுபதியின் சமாதி என்று குறிப்பிடுகிறார்கள். சமாதி மண்டபங்களில் தீட்டப்பட்டிருந்த அழகிய ஓவியங்கள் சிதிலமடைந்த நிலையில் காண கிடைக்கின்றன.
மரியாதைக்குரிய கண்ணதாசன் அவர்கள் கூட ஒரு அருமையான பாடலை பாடுவார். வீரர்கள் வாழ்ந்த திராவிட நாட்டை வென்றவர் கிடையாது, வேலும் வாளும் தாங்கிய வீரர்கள் வாழ்ந்தது கிடையாது, தன்னிகர் இல்லா மன்னவர் உலகில் தமிழை நீதிபதி, தரணியில் இதனை நயம்பட உரைத்தான் கிழவன் சேதுபதி என்று அந்த ரகுநாத கிழவன் சேதுபதியை பற்றி அவ்வளவு சிறப்பாக கண்ணதாசன் அவர்கள் கூட சொன்னார்கள். ஆனால் அவருக்கு வரலாற்று குறிப்பு எதுவுமே கிடைக்கவில்லை. ரகுநாத கிழவன் சேதுபதி இறந்தவுடன் அவரை சமாதி செய்த மாலையீடு இதுதான். அந்த ரகுநாத கிழவன் சேதுபதி 1710 மறைந்த பிறகு அவருடைய 46 மனைவியர்களும் கிழவன் சேதுபதியுடன் இறந்தவுடன் தீப்பாய்ந்தார்கள். ஆனால் அவருடைய இரண்டாவது மனைவியாகிய காதலி நாச்சியார் என்பவர் மட்டும் இல்லை, என் சகோதரர்களோடு நான் இணைந்து விடுகிறேன் என்று செய்து 1711 தன்னுடைய உடன் பிறந்த சகோதரர்களான புதுக்கோட்டை தனி சாம்ராஜ்யம் என்று புதுக்கோட்டை தனி சாம்ராஜ்யம் இந்த மாலையீடுக்கு அடுத்து உருவாகிவிட்டது.
நான் சிறுபிள்ளையாக இருக்கும் பொழுது மன்னர் பெருமைக்குரிய எங்களின் சேதுபதி மன்னர் சண்முகராஜேஸ்வர நாகநாத சேதுபதி அவர்கள், அதாவது மராமத்துத்துறை அமைச்சராக காமராஜர் ஐயா காலத்திலே மந்திரியாக இருந்தார். அவர்களை இங்கு அடக்கம் செய்யும் பொழுது அவர்களை நேரை பார்க்கும் கூடிய ஒரு வாய்ப்பு பெற்றேன். அதன் பிறகு அவரின் மகனான ராமநாத சேதுபதி அவர்களையும் இந்த இடத்திலே அடக்கம் செய்தார்கள். அதற்கடுத்து அவருடைய மகன் குமரன் சேதுபதி ஐயாவும் சமயத்திலே இந்த இடத்திலே செஞ்சு அடக்கம் செய்தார்கள். இந்த இடத்தை நாங்கள் ஒரு கோவில் போல தான் நினைக்கிறோமே ஒழிய இதை ஒரு சமாதிக்குரிய இடமாக நாங்கள் கருதப்படவில்லை. இந்த இடத்தை நாங்கள் மாலையிடுது என்று தான் சொல்லுவோம் ஒழிய வேற ஒரு அர்த்தத்தில் நாங்கள் சொல்ல மாட்டோம். இது எங்களுக்கு கோயிலுக்குரிய சமாதமாகும். இப்பொழுது நான் இருக்கக்கூடிய இடமானது கிழவன் சேதுபதி ஐயா அவர்களை இந்த இடத்திலே அடக்கம் செய்து ஒரு அழகிய ஒரு மண்டபத்தை கட்டி கொடுத்தார்கள்.
இப்படி ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்கள் பற்றிய முக்கியமான தகவல்கள் கிடைக்கப் பெறுகின்றன. ஆன்மீகப் பணியிலும் சமூக பணியிலும் தங்களது பங்களிப்புகளை தலைமுறை தலைமுறையாக விரிவுபடுத்திக் கொண்டே வரும் சேதுபதி மன்னர்களின் பெருமை இங்கே இன்றைக்கும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.